பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
வாக்காளர்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணியை வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பீகார்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதற்கு இங்கேருந்து தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பங்கேற்றாரு. அது பெரிய ஒரு பேசு பொருளா சமூக வலைதளங்களா இருக்கட்டும், அரசியல் வட்டாரத்தில் அமைஞ்சிருக்கு. முன்னாடி பீகார் மக்களையும் ஆஹ் இல்ல வட மக் வட மாநில மக்கள்ல நீங்க என்னென்னலாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினது, அவங்க அமைச்சர்கள், இலாக்காக்கள் எல்லார் பேசின ட்வீட்டுகள்ல இருந்து எல்லாமே பிஜேபி தரப்பா இருக்கட்டும், நெட்டிசன்களா இருக்கட்டும், போட்டு ஷேர் பண்ணி இன்னைக்கு நீங்க அங்க போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கேலியும் கிண்டலுமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் போனதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சமூக வலைதளங்களில்னு சொன்னீங்க, இது ஒன்லி தமிழ்ல மாத்திரம்தான் எடுபட்டிருக்கு. அங்க ஸ்டாலினை நூ பத்துல ஒண்ணு பதினொன்னா அப்படி ஒதுக்கி போட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் மத்திய பிரதேசத்துல இண்டி கூட்டணியுடைய கூட்டணி இது தலைவர்கள்,
பிரதர் வாங்க பிரதர், நீங்க வந்தது ரொம்ப இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்க என்ன பத்தோட பதினொன்னுன்னு சொல்றீங்க?
நீங்க அவர் பேசுனது, ராகுல் காந்தி பேசுனதுக்கு ஸ்டாலின் என்ன பேசுறாரு? நானூறுக்கு மேல வருவோம், அப்கி பார் சார் சவுன்னு கேட்டதுக்கு இருநூத்தி தொண்ணூ சொல்லி மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அந்த தீர்ப்பு சரின்னு ஆயிடுது. சோ இவர் எதற்கு இல்ல இல்லாட்டி இவர் ஜெயிச்ச நாற்பதும் தப்புன்னு ஒத்துக்கிறாரா? இதெல்லாம் வந்து இப்ப அறிவுடைய மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதாவது இன்னைக்கு தேதியில பீகாரில் நாங்கள் தோற்கிறோம் என்பதை திரு தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் அதற்கு இப்பவே ஒரு காரணத்தை உருவாக்குறாங்களே தவிர இதுல ஒன்னும் நடக்காது. ரெண்டாவது, தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ராகுல் காந்தி சொல்லவில்லை. இன்னொன்னு, ராகுல் காந்தி தன்னுடைய கட்சி தலைவராக ஜேஎன்யூவை சேர்ந்த கன்னியாகுமாரை போட்டதுல தனக்கு ஒரு போட்டி ஃபியூச்சர்லன்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவ் இவரை எதிர்த்து போட்டுட்டு இருக்கார். இன்று வரை நேற்றைய தினம் டைம்ஸ் now சர்வேல நண்பர் ஜே வி சி ஸ்ரீராம் எடுத்ததுல மிக தெளிவாக நூத்தி ஐம்பது சீட்டை இருநூத்தி முப்பத்தி நானா நாற்பத்தி ஒன்பது சீட்டை அதுல தெளிவாக இது பிஜேபி கூட்டணி நூத்தி நாற்பதை ஒட்டி இருக்கிறது. இன்னொரு இருபத்தாறு டைட் ரேஸ், அந்த பக்கம் நூறை கூட தொடல. இதுதான் நிலைமை. சோ அவங்க தோல்வியை அனுபவிச்சிட்டாங்க. இதுல இன்னொன்னு, திருப்பி திருப்பி முஸ்லிம் மக்களை டார்கெட் பண்ணி பண்றாங்க. தமிழ்நாட்டில இருந்து போன திமுக ஒரு சீட்ல கூட இருபத்தி மூணு சீட்ல உதயசூரியன் எம்பில ஒருவர் கூட முஸ்லிம் கிடையாது. காங்கிரஸ் நின்ன பத்து தொகுதி பாண்டிச்சேரியில உட்பட ஒண்ணுல கூட கிடையாது. மகாராஷ்டிரால நாற்பத்தி எட்டு சீட்ல இது இந்திய இந்த கூட்டணி இந்தி கூட்டணி சார்பான அங்க மகாகட்பந்தன்ல ஒருத்தர் கூட கிடையாது. சோ முஸ்லிம்களை இவர்கள் வெறுமனே வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை அங்க சொல்றதுக்கும் ஆள் இப்ப வந்துட்டாரு. யாருன்னு சொன்னா ஸ்டாலின் ஐயா கிட்ட இருந்து நானூத்தி எண்பது கோடியை வாங்கிட்டு போனார் பாருங்க, பிரசாந்த் குமார் பாண்டே பாண்டேன்னு சொல்லிட்டு, பிரசாந்த் கிஷோர் பாண்டே. அவரு ஜன் ஸ்வராஜ்ங்கிற கட்சியை வச்சுக்கிட்டு அவரும் அதே ஓட்டை டார்கெட் பண்றார். எனவே இந்த முறை ஓட்டு பிரியறப்ப என்டிஏ வெர்சஸ் அதர்ஸ்னு மாறுது. ஸோ இதுக்கு எலெக்ஷன் வர்றப்ப கையை தூக்கி காட்டுவாங்க, அது ஒரு நாளைக்கு நியூஸ் ஆகும், அதுக்கு மீறி மக்கள் கிட்ட அது எடுபடாது. சி பிஜே பீகார் என்றாலே உங்களுக்கு காட்டு தர்பார் அப்படின்னு பேரு. அதை வந்து உடைச்சு கடந்த இருபது வருடமாக நிதிஷ்குமார் மட்டுமே மட்டுமாதான் முடியுது. இன்னும் எளிதா புரியணும்னா பட்னால இருக்கிற பீகார் தலைநகரான பாட்னால இருக்கிற உங்களுக்கு கலெக்டர் ஆபீஸ், கவர்னர் பவன் தவிர மற்ற இடத்துல ஏடிஎம்மே இருக்காது. இதை தாண்டி ஜம்ஷெட்பூர், டாடா ஜம்ஷெட்பூர்ல சில ஏடிஎம்கள் இருக்கும். இதுதான் ரெண்டாயிரம் வாக்கிலான நிலைமை. அதை உடைச்சு இன்னைக்கு எல்லா இடமும் பரவலாயிருக்குன்னு சொன்னால் அதுல நிதிஷ்குமார். அதனாலதான் நிதிஷ்குமார் இந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் போனாலும் அவர் தான் முதலமைச்சர்னு. லல்லு குடும்பம் என்றாலே காட்டு தர்பார் என்பது மக்களுக்கு தெரியும். இதை தாண்டி லாலு பிரசாத் யாதவ் உங்களுக்கு இதுல மன்மோகன் சிங் ராகுல் காந்தி ஆட்சியில இது ரயில்வே துறை அமைச்சராக இருந்தப்ப ரயில்வேல ஆள் சேர்க்கறதுக்கு காசுக்கு பதிலா இடத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு ஆள் சேர்த்து விட்டாருங்கிற வழக்கு நடந்துட்டு இருக்கு. தேஜஸ்வி யாதவ் உட்பட அதுல சிக்கியிருக்காங்க. அதுல லாலு பிரசாத் யாதவ் வாங்கின ஒரு இடத்துல இன்னைக்கு எட்நூறு கோடி ரூபாய்க்கு ஐடி பார்க்கு பாட்னால கட்டுறாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமை. எனவே அதை பத்தி சொன்னா அதுல நாற்பது பர்சன்ட் நாங்க ஜாயிண்ட் வெஞ்சர்ல பில்டருக்கு கொடுத்துட்டேன்னு புலம்புறாரு நம்ம தலைவர் இவர் லாலு பிரசாத். ஸோ ஊழல் என்பதே இவங்களுக்குன்னு தெரியும். அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி ஐடி விங் இங்க செய்யுன்னா அங்க பீகார்லயே பி திமுக கொடுத்த காசுல வாழ்ந்த பிரசாந்த் குமார் பாண்டேவும் அங்க அதை எடுத்து போட்டிருக்கார். எனவே இவர் போனால் நிச்சயமாக எந்த பலனும் கிடையாது. அவங்க தோக்கிறதுக்கு ஒரு அலிபி தான், ஏன் தோற்றோங்கிறத முன்னாடி சேர்த்துக்கிறாங்க. இதுல ஒன்னே ஒண்ணு, திரு ராகுல் காந்தி முழுக்க முழுக்க
யாரும் எந்த இதுவும் எடுபடாதுங்கிறீங்களா? ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா எலெக்ஷன் கமிஷன் அந்த மூணு பேரை பதவி நீக்கம் பண்ணுவேங்கிறாரு. இப்ப அவர் ஐம்பது தொகுதிகள் மூணு மாசத்துக்குள்ள ஐம்பது தொகுதிகள் உதாரணமா எடுத்து மீண்டும் நம்ம ஆதாரப்பூர்வமா வந்து நான் மக்களிடையே கொண்டு சேர்க்க போறேன் அப்படிங்கிறாரு. இது எந்த இதுவும் எடுபடாதா?
ஐயா அவர் க சொன்ன அவர் ஒரு நான் வெடிகுண்டு அணுகுண்டு போடுறேன்னு போட்டதுல மகாதேவ்புராங்கிற தொகுதியில எடுத்ததை நம்ம ஏற்கனவே அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதற்கு கொடுத்த ஆதாரங்களே பீகாரில் சார் என்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேவை என்பதை உறுதி செய்கிறது. இருபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு இது வந்து ஜனநாயக படுகொலை அப்படின்னு ஸ்டாலின் பேசுறாரு. இருபது லட்சம் பேர் இறந்து போனவங்களுடைய வாக்கு, முப்பது லட்சம் பேரு அந்த இடத்துல அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லை. அதாவது பர்மனன்ட்லி இப்ப என்ன, நான் ஒரு நாலு வீட்டுல குடியிருந்திருப்பேன். முன்னாடி பம்மல்ல இருந்தேன், அப்புறம் பம்மல்ல என்னுடைய சொந்த பிளாட் வாங்கிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் ட்ரிப்ளிகேன்ல இருந்தேன், அப்புறம் இங்க வந்துருக்கு. இப்ப அந்த வீட்டுல போய் DEVAPRIYA அல்லது என்னுடைய பெயரை சொல்லி கேட்டா அப்படி ஒருத்தர் இல்ல, பல வருஷம் ஆயிடுச்சு. நான் பம்மல்ல எங்க அம்மா வீட்டை விட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. என்னுடைய சொந்த பிளாட் பம்மல்ல நான் இருந்து வெளியில வந்து இன்னைக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ட்ரிப்ளிகேனை விட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப இங்க எல்லாத்துலயும் ஓட்டு எனக்கு இருந்திருந்தால், ஏதோ ரெண்டு இடத்துல இருந்துச்சு, இப்ப ஒன்னா போயிடுச்சு, எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒன்னாக ஆக்கப்பட்டது. சோ இப்ப அங்க போய் கேட்டா என்ன சொல்லியிருப்பாங்க, அப்படி ஒருத்தர் இல்லம்பாங்க. இப்ப நாலு இடத்துல இருந்தா நாலையுமே டிலீட் பண்ண வேண்டியிருக்கும், இல்ல ஒண்ணு மாத்திரம் தான் வைக்கணும். சோ அவங்க செஞ்சது சரி. இப்ப ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, உட்காந்துட்டு ஒருத்தருக்கே நாலு இடத்துல இருக்குன்னு காட்டினார். அதே நபர் வெளியில வந்துட்டு என்ன விளக்கம் கொடுத்துட்டாரு, யாராவது ரெண்டு தடவை ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நிரூபிச்சாலே ஒழிய இது எடுபடாது. இன்னொன்னு, அப்ப ராகுல் காந்தி இத சொல்றதாக இருந்தால் கேரளால இருந்து அந்த பதினெட்டு எம்பிகளும் ராஜினாமா பண்ணணும். தமிழ்நாட்டுல அந்த பத்து நாற்பது எம்பிகளும் ராஜினாமா பண்ண, இங்க தேர்தல் ஒழுங்கா நடக்கலன்னு. கர்நாடகால அந்த ரிவிஷன் பண்றது மாநில அரசு அதிகாரிகள். அதை சுட்டி காட்டிய மா அந்த மாநிலத்தின் ஒரு முக்கியமான அமைச்சர், அவர் என்ன எஸ்டி பிரிவை சேர்ந்த ப பழங்குடி ப பட்டியல் பழங்குடி எஸ்டி பிரிவை சேர்ந்தவரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, மீன் ராஜினாமா லெட்டர் வாங்கியிருக்காங்க. ஸோ ராகுல் காந்தி என்றாலே அராஜகம் என்பதன் உச்சம் அது. ஏற்கனவே கேரளால என்னாச்சு, ஒரு பெண்மணி கேரளா காங்கிரஸ் கட்சிக்குள்ள பதவி வாங்கணும்னு சொன்னா பெண்களாக இருந்தா கூட படுக்கணும்னு சொல்றாங்க, கேஸ்டிங் கவுச் அப்படின்னு சொன்னதுக்காக சிமியா ஐ மீன் ஒரு கிறிஸ்துவ தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார், கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டார். இப்போ பாலக்காட்டுல இருக்கிற எம்எல்ஏ பல பேருக்கு எஸ்எக்ஸ் மெசேஜஸும் பல்வேறு விதமாக நடைபெற்றார். அவர் பேரும் ராகுலாக இருக்கிறது. சோ இன்னைக்கு தேதியில ராகுல் காந்தி அவருடைய உச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில கூட்டணி நட்போட தொண்ணூத்தி ஒன்பது சீட்டை எடுத்துட்டார். அதுக்கு பிறகாக எந்த ஒரு தேர்தலிலும் ஹரியானாவாக இருக்கட்டும், சத்தீஸ்கராக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், எங்கேயும் அவர் அந்த பழச கூட இது பண்ண முடியல. இதற்கு காரணம் பாஜக மக்களை புரிந்து கொண்டு மாற்றங்களை செய்தது. அதுதான் முக்கியம். நீங்க ஹரியானால நீங்க அஞ்சு சீட், பத்து எம்பில அஞ்சு சீட்டு ஜெயிச்சீங்க. ஆனால் அதுக்கு பிறகு ம சட்டசபையில ஆளை நிக்க வச்சப்ப முழுக்க முழுக்க ஹூடா எடுத்துக்கொண்டு ஜாட் சமூகம் என்ற ஒரே ஜாதியினருக்கு அதிகமாக சீட்டு கொடுத்தாங்க. எஸ்சி பிரிவை சேர்ந்த அந்த காங்கிரஸ் பெண் தலைவியை ஒதுக்கி வச்சாங்க. ஸோ இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரால காங்கிரஸ் வந்து எப்படியாவது கூட்டணியை நிலைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இது உத்தவ் தாக்கரேவுடைய க சிவசேனாவுக்கும் சரத்பவார் கட்சிக்கும் அதிகமான சீட்டை கொடுத்து மக்கள் கிட்ட இந்த கூட்டணி சேர்ந்தா கூட உடஞ்சு போகுங்கிற நம்பிக்கையை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு உத்தவ் தாக்கரே சிவசேனா சிபிஆருக்கு ஆதரவு தருகிறது. எங்கள் மாநிலத்தில் கவர்னராக உள்ளவர் துணை ஜனாதிபதியாக போகிறார். சோ இதுதான் நிலைமை. காங்கிரஸ் தன்னுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு எதுவும் செய்யாம இது உட்காந்துட்டு எது எதையோ உளர்றது. நாங்க இந்த போல்ல எக்ஸிட் போல்ல ஜெயிச்சோம், நாங்க சர்வேல போல் சர்வேல ஜெயிச்சோம், அப்ப போலே நடத்த வேண்டாமா சார்? மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேரை கேட்டுட்டு இப்படி போகும்பாங்க. அந்த ட்ரெண்டு பல நேரத்துல கரெக்டா இருக்கலாம், ஆனால் எல்லா நேரத்திலையும் கரெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுல வாஜ்பாய் திரும்பி வருவார் என்று எல்லா சர்வேக்களும் சொன்னது, ஆனால் அவர் தோற்றார். அதனால ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவ்வளவு டூ ஜி ஊழலுடைய ஆரம்ப காலகட்டத்தில் மன்மோகன் சிங் தோற்பார் என்று பார்க்கப்பட்டது. அப்பதான் எலெக்ஷன் ஊழல் செய்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிஜேபியை சேர்ந்த சம்பித் பாத்ரா ஒரு நூல் எழுதினார். அத்வானி அதை எதிர்த்து பல குரல் எழுப்பினார். திரு சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கில் இனிமேல் விவிபேட்டோடு, அதாவது பிரிண்டிங் ஸ்லிப்பை வச்சுதான் தேர்தல் நடத்தணும்னு வந்த தீர்ப்பு வந்தது. எனவே இவங்க தான் எலெக்ஷன் மேனிப்புலேஷன் பண்ணுவாங்க சார். இன்னைக்கு மூணு எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சேஷன் அவர்கள் வந்த உடனே இவர்கள் நரசிம்மராவ் கேட்ட தேதியில வைக்கலன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரே நாள் மூணு பேரா மாத்தினாங்க. ஒரே ஒரு எலெக்ஷன் கமிஷனருங்கிறத மூணாக மாத்தினது. அவங்க ஒரே ஒரு அமெண்ட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு கமிஷனர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு சேர்த்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது போது நவீன் சாவ்லா என்பவர் மிகப்பெரிய அளவில் ராஜீவ்காந்தி பவுண்டேஷனோடு தொடர்பு கொண்டவரை போட்டு ஏமாத்தினாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் சார். தயவு செய்து இன்றைய தேர்தல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் நமக்கு எல்லாம் அந்த ஓட்டர் ஐடி கொடுத்தாங்க. அந்த ஓட்டர் ஐடி வந்த பிறகு இன்று வரை காங்கிரஸ் ஒரு முறை கூட இருபத்தஞ்சு பர்சன்ட் தாண்டி ஓட்டு வாங்கினதில்லை. உங்கள் அதாவது ஓட்டு போடுறதே ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் ஆல் இந்தியா ஆவரேஜ், அதுல இருபத்தஞ்சு சதவீதம் தான் நீங்க வாங்குறீங்கன்னு சொன்னால் மிக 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 குறைந்த அளவு மக்கள் போடுற ஓட்டை வச்சுக்கிட்டு நீங்க இந்தியாவை ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஜாதிய கூட்டணி, மக்களை மதவாத பிரி மதத்தால் பிரிச்சு எப்படியாவது பண்ணணும்னு பாக்குறீங்க. இது எதுவுமே எடுபடாமல் கடைசியில இந்திய இது அம்பேத்கருடைய சட்டத்தையே இழிவு செய்யற மாதிரி கோர்ட்டை அவமானப்படுத்துறீங்க, எலெக்ஷன் கமிஷன் அவமானப்படுத்துறீங்க. இது எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு பீகார் அப்படின்னு சொன்னாலே நார்த் இந்தியால இருக்கிற ஸ்டேட்ஸுக்கு பேரு பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், இதுக்கு நாலு சேர்த்தா பிமாரு அப்படின்னு வரும். பீமாரு அப்படின்னா ஹிந்தியில உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம், வியாதி உள்ளவர்கள். இந்த மாநிலங்கள் எல்லாம் வளர்ச்சியில் குறைவாக, இது ஜ முன்னேற்றம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்ட ஸ்டேட்டுகள் பிமாருன்னு சொல்லப்பட்டது. இன்று வளர்ச்சியில் உச்சத்தை அடைந்து கொண்டிருக்கிறன. உத்தரப்பிரதேசம் மிக விரைவில் இந்தி தமிழ்நாட்டை விட அதிகமாக ஜிஎஸ்டிபியில வளரும் வாய்ப்பு இருக்கிறது. என் பத்து லட்சம் கோடி கட்டுமானத்துக்கு செலவு பண்றாங்க. தமிழ்நாடு இந்தியால ரெண்டாவது ஸ்டேட்டா இருக்கு ஜிஎஸ்டிபி குரோத்ல. ஆனால் கட்டுமான செலவுல பன்னெண்டாவது இடத்துல இருக்கு. மிக குறைவான தொகைகள். இன்னைக்கு ஒரு ரூபா நீங்க கட்டுமானத்துல செலவு பண்ணீங்கன்னா மூணு நாலு வருஷம் கழிச்சு எட்டு மடங்கு அரசு வரும். டோல் போட்டா டோல் போற ஒரு ஒரு வண்டியும் தரும். இது மாதிரி செலவு பண்ணாம நீங்க வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நாலரை லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு ஸ்டாலின் செஞ்சுட்டு இப்ப அவரை கொண்டு போய் அங்க காட்டுனீங்கன்னா கூட்டம் மேடையில ஒரு கூட்டம் இருக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி அங்க ஒண்ணும் கிடையாது. இன்னும் எளிதா புரிஞ்சுக்கணும்னா
இது பாதிப்பு உண்டாக்குமா? ஏன்னா இப்ப நம்ம சொல்ற மாதிரி இங்க இருக்க தமிழக பாஜக வந்து ஹிந்தில எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி அமைச்சிருந்தாங்க. இது மாதிரி அவங்க பீகார் மக்கள் என்ன சொன்னாங்க, வடக்கர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி இதை வந்து பெருசா அங்க வந்து ஒரு பிரச்சாரமே பண்ணாங்க. அது ஒரு பாதிப்பு. அது அப்புறம் இவங்க சொல்ற மாதிரி அமைச்சர்கள் பேசினது, ஹிந்தியை பத்தி பேசினது, ஹிந்தி எதிர்ப்பா இருக்காங்களே சொல்லிட்டு இப்படிப்பட்டவரை ஒரு முதல்வரா இருக்கிற எம் கே ஸ்டாலின் அவர்கள் அங்க போனது ஆஹ் புள்ளிட்ட கூட்டணிக்கே ஒரு பின்னடைவு ஏற்படுத்தாதா?
மிக நிச்சயமாக இன்னைக்கு போய் நீங்க மத்திய பிரதேசத்துடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் கமல்நாத்தை கேளுங்க, ஐயா நீங்க ஏன் தோத்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் பேசிய அருவருப்பான கீழ்த்தரமான பேச்சை பிஜேபி பரப்பியது. இவர் பேசலன்னா அவங்க எப்படி பரப்ப முடியும்? அந்த ஆளை ஏன் ஏன் கூட்டணியில வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதான் பிரச்சனை. இதை தாண்டி நீங்க கேட்டீங்களே பிஜேபி தமிழ்நாடு என்ன செய்யணும்னு சொன்னால், பிஜேபி தமிழ்நாடு இப்பொழுது நீதிமன்றத்தை முழுமையாக பயன்படுத்தணும். இன்று வரை பொன்முடி வழக்கில் முறையாக எஃப்ஐஆர் போட்டு அவர் சரியான பிரிவுகளில் கொண்டு போகல. ஒன்னே ஒண்ணு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அவர் இப்ப அன்னைக்கு பேசினது தன்னுடைய கருத்தாக சொல்லவில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பேசிய விஷயத்தை தான் நான் இப்ப சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த எழுபத்தி ரெண்டு ஸ்பீச்சையும் கொடுங்க, இவர் அன்னைக்கு பேசின ஃபுல் வீடியோவை கேட்டிருக்காங்க. இப்ப அவர் அந்த மாதிரி கோட் பண்ணாம பேசினார் என்று சொன்னால் அரசு வழக்கறிஞர் திமுக கட்சி ஊழியர் போல பேசியதை கண்டிப்பாக உயர் நீதிமன்றம் கண்டிக்கும், அவர் மீது வழக்கு போடணும். இப்ப திரு இவர் மீது வழக்கு போட்டால் அடுத்தது உதயநிதி மேல எஃப்ஐஆர் போடல, மனோ தங்கராஜ் மேல போடல. இதற்கு அடுத்ததாக நேற்றைய தினம் இன்னொன்னு வந்திருக்கு. ஏன் ஏன் வந்து தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரிக்கு அந்த இது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மாத்திரம் தடை பண்ணியிருக்கீங்க, ஆனா எஃப்ஐஆர் போடல. அந்த இயங்கறதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடாம ஏன் அந்த தடையை மாத்திரம் செஞ்சீங்க?
அவர்கள் குமாரபாளையம் மற்றும் இது நாமக்கல் பக்கத்துல இருக்கிறதெல்லாம் கிட்னி பாளையமாக மாற்றி பல ஆயிரம் பேருக்கு கிட்னியை எடுத்திருக்காங்கன்னு தெளிவாக ஆதாரத்தோடு வந்த பிறகும் ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு கேட்டிருக்காங்க. ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க. ஸோ நீதிமன்றமே, சென்னை உயர் நீதிமன்றமே இப்பொழுது பல விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பெட்டிஷனாக எழுதி தமிழக பாஜக தலைவரும் அதிமுகவும் கவர்னரிடமும் ஜனாதிபதியிடமும் ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தைந்துக்கு கீழாக ஏன் தமிழக அரசை கலைக்க கூடாது என்று கேட்கலாம். அதனால பொன்முடி வழக்கா இருக்கட்டும், இல்லை இப்ப தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி வழக்குல நேரடியாக சென்னை உயர் நீதிமன்றம் ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு கேட்டிருக்கு. ஸோ இதை வச்சு அவங்களை ஏன் கலைக்க கூடாதுன்னு கவர்னரை கேட்க வைக்கணுங்கிறதான் என்னுடைய பார்வையாக இருக்கும்.
இப்ப நீங்க அந்த விஷயம் தொட்டனால, அந்த கிட்னி பிரச்சனையை தொட்டனால கோர்ட் என்ன மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை தாண்டி ஆனா அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் அந்த இது உரிமத்தை ரத்து பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. சோ அரசு தரப்புல இருந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கல, கோர்ட் என்ன கேட்டிருக்கு, இதற்கு ஏதாவது குழு இழு ஏதாவது அமைச்சிருக்காங்களா கோர்ட் தரப்புல இருந்து?
இல்ல, அரசாங்கமே, ஐ மீன் உயர் நீதிமன்றமே ஒரு எஸ்ஐடி டிஎஸ்பி தலைமையில போட்டு செஞ்சிருக்கு. உடனே அவரு ஊட்டியில இருக்கிறவர் இது இங்க வந்து எப்படி செய்வாருங்கிறாங்க. ஊட்டிக்கு வேற ஒருத்தரை போடலாம். சரி, எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை தள்ளி போட்டு ஆதாரங்களை அழிக்கணும்னு திமுக பாக்குது. எப்படி அண்ணா பல்கலைக்கழக வழக்குல இன்று வரை அந்த சாருங்கிறது யாரு அப்படிங்கிறத பார்த்து தேடுவதையே பார்க்காம, அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட அந்த கால் சிடிஆர் ரெக்கார்ட்ஸ் படியாக அடுத்த நாள் திரு அந்த ஸ்டாலினின் அப்பா ஸ்டாலினின் அன்பு மகன் திமுக ஞானசேகரன் கோட்டூர்புரம் சண்முகம் எனும் ஒரு முக்கியமான திமுக தலைவரோடு பேச, அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஒரு முன்னாள் ஊழியரை வச்சுக்கிட்டு அந்த இதெல்லாம் கே அழிச்சிருக்கிறார். பதிமூன்று முறை அந்த நாலு நாள்ல கோட்டூர் சண்முகம் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் முக்கிய பொறுப்பில் இருந்தவரோடு பேசியிருக்காரு. அப்படின்னா அந்த இதையெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சாரா? இது எல்லாத்தையும் இன்று வரை பண்ணல. இன்னொன்னு, இப்பொழுது ஒரு செய்தி வந்திருக்கிறது, எனக்கு முழுசா உறுதியாகல. அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அந்த திமுக ஞானசேகரன் கிட்ட இருந்தும் மற்ற விதத்திலும் ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் வாங்கி கொடுக்கணும்னது இன்று வரை தரப்படல. அந்த தீர்ப்பு வந்து மூணு மாசத்துல ஏழு முறை பாதிக்கப்பட்ட அந்த மாணவியின் தரப்பு நீதிமன்றத்துக்கு வந்தா போலீஸ் தரப்புல வரவேண்டியவர்கள் வராம ஒத்தி வச்சு ஒத்தி வச்சிட்டு பண்றாங்க. சார், ஒரு மாணவி திமுக காரனால இவ்வளவு கொடூரமாக சென்னையின் மத்தியில் ஒரு கல்லூரிக்குள்ள நடந்திருக்குன்னு சொன்னால் அதுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கறதுல ஏன் சார் இவ்வளவு இது? திமுக ஞான கட்ட அறக்கட்டளையில இருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா நீங்க கொடுத்துருக்கணும் சார், இதுக்கு மேல நடக்கக்கூடாதுன்னு. அதை விட்டுட்டு அவன் கட்சியில இல்ல, கட்சி அனுதாபி அப்படின்லாம் பேசாம இன்னைக்கு வரைக்கும் அந்த அரக்கோணம் திராவிட செயலா சாரி தெய்வ செயல்ங்கிறவன் திராவிட செயல் செஞ்சதுக்காக அவன் பேர்ல போட்ட எஃப்ஐஆரை வச்சுக்கிட்டு உயர் நீதிமன்றத்துல அவன் கோர்ட்ல வந்து தினம் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும்னு கேட்க கூட முடியாத அளவுக்கு சாதாரண பிரிவுகள்ல போடுறாங்க. ஆனால் அதே இந்த பக்கம் பிஜேபி ஆதரவாளர்களோ நடுநிலையாளர்களோ பேசினால் ஏதாவது பண்ணா ஒரு வழக்கு போடுறீங்க. தேனியை சேர்ந்த ஒரு மௌல்வி மசூதிக்குள்ள பேசினார். அதாவது இந்தியாவை எதிர்த்து இந்தியாவை வீழ்த்தி யாராவது ஒரு முஸ்லிம் இறந்தால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு அப்படின்னு அவர் பேசிய வீடியோவை போட்ட நமது நண்பர் பால கௌதமன் ஸ்ரீ டிவி அவர் பேர்ல வழக்க போட்டிருக்காங்க. இது என்ன சார் இது? அந்த பேசினவன் பேசினது இப்படி பேசியிருக்கான்னு சொன்னா வழக்கு, ஆனா பொன்முடி பேர்ல வழக்கு போட மாட்டீங்க. இது மாதிரி மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க சார். தமிழக மக்கள் மிக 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 புத்திசாலிகள். எந்த கூட்டணியும் ஜெயிக்காது சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இது மக்களவை தேர்தல்ல முப்பத்தொன்பது சீட்ல ரெண்டு சீட்ல தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். இந்திரா காந்தியும் கருணாநிதியும் ஒண்ணு சேர்ந்தார்கள். நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு பீச்சில் நம்ம தலைவர் க பாட்டு பாடினாரு. ஆனா உடனே ஆட்சியை கலைக்கணும்னு போய் இந்திரா காந்தி காலில் விழுந்தார். ரெண்டு கண்டிஷன் போட்டார். ஒண்ணு, எனக்கு எதிரான Shah commission, Sarkaria commission, sorry Sarkaria commission அறிக்கையை மூடணும். ரெண்டாவது, இது தே ஆட்சியை கலைக்கணும். இந்திரா காந்தி அம்மையார் சொன்னார், நீ முதலமைச்சர் கிடையாது, கருணாநிதி முதல்வர் கிடையாது, மொத்த சீட்ல ஆளுக்கு பாதி நிப்போன்னாங்க. காங்கிரஸ் நூத்தி பதினேழு சீட்லையும் திமுக நூத்தி பன்னெண்டு சீட்லையும் அப்பயும் வேற ரெண்டு கூட்டணிக்கு சில கூட்டு நின்னுது. ஆனால் மக்கள் பெருமளவில் மீண்டும் எம்ஜிஆரை வெற்றி பெறச் செய்தார்கள். அதே கூட்டணி தொடர்ந்தால் ஜெயிக்கும்னு இவங்க சொல்றது நடக்காது. இதே விஷயம் திருப்பி தொண்ணூத்தி ஆறு தேர்தல் சட்டசபைக்கும் மக்களவைக்கும் சேர்ந்தே நடந்தது. சட்டசபையில ஜெயலலிதா பர்கூர் தொகுதியில் தோற்றார். இவங்க நாற்பதுக்கு நாற்பதும் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் ரஜினி ஆதரவோடு கூட்டணியில் திமுக ஜெயிச்சது. ஆனால் தொண்ணூத்தி எட்டில் ஜெயலலிதா அந்த கூட்டணி அப்படியே இருந்தது. ஜெயலலிதா கூட்டணியை மாற்றி வாஜ்பாயோடு கூட்டணி சேர முப்பத்தோரு சீட்ல ஜெயிச்சாங்க. எனவே இந்த கூட்டணி பலங்கள் ஜெயிக்காது. மக்கள் புத்திசாலிகள், இதை இவர்களுக்கு தகுந்த பாடம் புகுத்துவார்கள்.